ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உடல் எடையை ஈஸியாக குறைப்பது எப்படி, அதை பற்றி தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு உடல் எடை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லையா, எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னைக்கு வந்து உள்ள ஃபுட் ஹேபிட்னால பல பேருக்கு உடல் எடை போட்டுட்டு இருக்கு. சிலவங்களுக்கு வந்து ஜீன் மூலமாக உடல் எடை போடும். அதாவது சாப்பாடு வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க, ஆனாலும் என்னன்னா உடல் எடை போட்டுட்டு இருக்கும். காரணம் வந்து ஜீன் தாங்க. அந்த ஜீன் மூலமாக உடல் எடை போட்டுட்டே இருக்கும். அவங்கள தாத்தா அப்பா அந்த காலத்துலேருந்து எல்லாரும் குண்டாவே இருந்துட்டு இருப்பாங்க. அது பரம்பரை பரம்பரையாக குண்டாவே இருந்துட்டு இருப்பாங்க. இது ஒரு பிரச்சனை. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். என்னன்னா நம்ம சரியாக சாப்பிடவும் முடியல, ஆனாலும் உடல் எடை போட்டுட்டு இருக்கேன்னு. அது எல்லாத்துக்கும் சேர்த்தாங்க இன்னைக்குள்ள வீடியோ வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து உடல் எடை அப்படின்னா என்னன்னா, நம்ம பாடியில் வந்து எக்ஸசிவாக அளவுக்கு அதிகமான கொழுப்பு சேர்ந்து நம்ம பாடியை வந்து பெருசாக காட்டும். அதுதான் உடல் எடைன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் மூன்றுங்க. முக்கியமான சத்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், அப்புறம் வந்து ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. அது போக விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைய இருக்குது. மெயின் இந்த மூணு சத்து தான். இந்த மூணில் வந்து நம்ம உணவுகளில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு அதிகமான உள்ள உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது காலையில், மத்தியானம், நைட்டுன்ட்டு மூணு வேளையும் அப்படி தான் சாப்பிட்றோம். ஆனால் பழைய காலத்தில் அப்படி இல்லைங்க. புரோட்டீனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த புரோட்டீன் நிறைந்த உணவுகள், அதாவது இந்த களின்னு சொல்லுவாங்கல்ல, கம்பங்களி, அப்புறம் கேப்பக்களி, அந்த மாதிரி வந்து கம்பு, கேப்பை, அதில் உள்ள ஃபுட்டுகள் தான் கூடுதலாக சாப்பிட்டாங்க. நெல் சோறு, அதாவது கார்போஹைட்ரேட் நிறைந்த சோறு அவங்களுக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஏன்னா புரோட்டீன் தான் நம்ம பாடிக்கு வந்து தேவை. ஏன்னா மசில் மாஸ் அதுக்கெல்லாம் புரோட்டீன் தான் தேவை. புரோட்டீன் வந்து கொழுப்பையும் குறைக்கும். பொதுவாக புரோட்டீன் அந்த சத்து வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம பாடியில் வந்து சேராதுங்க. அப்படி சேர்ந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இந்த கொழுப்பு அப்படி இல்லை. கொழுப்பு வந்து அளவுக்கு அதிகமாக சேர்ந்துட்டுனா அது அடைப்பை ஏற்படுத்தும். ரத்த குழாய்கள், அப்புறம் நம்ம பாடி ஃபுல்லாக உள்ள குழாய்களில் போய் அடைப்பை ஏற்படுத்தி பெரிய அளவு ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் போன்ற வியாதிகளை உண்டாகும். ஓகேவா? கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நம்ம பாடிக்கு எனர்ஜி கொடுக்கறது முக்கிய பங்கு வகிக்கிறது. கார்போஹைட்ரேட் தேவை தான், ஆனால் அது அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அது கொழுப்பாக மாறும். ஓகேவா? அதுதான் பிரச்சனை. அதனால தான் கார்போஹைட்ரேட்டும் கம்மியாக சாப்பிட்டா போதும்னு சொல்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா, சரி இப்போ வந்து உடல் எடையை குறைப்பது எப்படின்னு வருவோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாப்பிட்டு உடல் எடை போட்டவங்களும் சரி, ஜீன் மூலமாக உடல் எடை போட்டவங்களும் சரி, தினமும் என்ன பண்றீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரை பார்க்கலாம். காலையில எந்திரிக்கிறீங்கன்னா எந்திரிச்சுக்கிட்டு என்ன பண்றீங்கன்னா ஆக்டிவிட்டியோடு உங்க பாடியை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து சாப்பாட்டு மூலமா உடல் எடை போட்டால் சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் ஜீன் மூலமா போட்டால் என்ன பண்றது, அதுக்கு ஆக்டிவிட்டி மூலமா தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. இப்போ சாப்பாட்டு மூலமா உடல் எடை போடக்கூடியவங்க வந்து சாப்பாட்டை வந்து குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் ஆக்டிவிட்டி பண்ணாலே போதும். ஆனால் வந்து ஜீன் மூலமா போடக்கூடியவங்க சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம அதிகமான எக்ஸசைஸ் பண்ணணும். ஏன்னா பிரைன் வந்து சில விஷயங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது நம்ம பாடியில் ஓவர் ஆக்டிவிட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது வெயிட் போடக்கூடாதுக்கான இம்பல்சஸ் வந்து பிரைன்ல இருந்து வரும். அது மூலமாக நம்ம பாடி வெயிட் வந்து குறைச்சிடலாம். ஓகேவா? ஸோ காலையில இருந்து பார்க்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து காஃபி டீ குடிக்கிறீங்கன்னா குடிச்சுக்கோங்க. இதில் பெரிய டயட் ஒன்றும் கிடையாது. குடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஆக்டிவிட்டி பண்ணுங்க. அதாவது ஒரு வாக்கிங். ஓகேவா? இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல வந்து வாக்கிங். இப்போ மெயின் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வாக்கிங் வெளியே போக முடியலன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு வாக்கிங் மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது பண்ணுங்க. இது ஃபார்ட்டி மினிட்ஸ் பண்ணுறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது பண்ணுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்புறம் பாத்ரூமில் போயிட்டு வந்துடுவீங்க இல்லையா? அப்புறம் காலை டிஃபன் காலை டிஃபன் சாப்பிடும்போது நீங்கள் வழக்கமாக என்ன டிஃபன் வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் அளவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுக்கிட்டு உடனே வந்து வேலைக்கு போய் போயிடுவீங்கன்னா ஓகே. சிலவங்க சாப்பிட்டு ஒன் ஹவர் கழிச்சு தான் வேலைக்கு போவாங்கன்னா சும்மா உட்காந்து படுத்துறாம, சிலவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது என்னென்னா காலையில் கிளம்பிட்டு அப்புறம் ஒன் ஹவர் தூங்கிட்டு போகிறது, அந்த பழக்கம் இருந்தால் வேண்டாங்க. அது பாடி வெயிட் போடுறதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா காலையில் சாப்பிட்டுட்டு உடனே படுத்தாலும் பாடி வெயிட் போடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு ஒரு கால் மணிக்கு ஒரு வாக்கிங் பண்ணுங்க. ஓகேவா? இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். காலையில் காஃபி டீ குடிச்சிங்கன்னா ஒரு கால் மணிக்கு ஒரு வாக்கிங் பண்ணுங்க. திரும்ப வந்து சாப்பிட்டுட்டு கால் மணி நேரம் வாக்கிங் பண்ணுங்க. அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இடையிடையே கொஞ்சம் நேரம் வந்து வாக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு பசிக்கும் போது ஜூஸ் ஐட்டமோ இந்த சுண்டல் ஐட்டம் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு பழகுங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஸ்பைசி ஃபுட்டு ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு கஷ்டம் தான். இருந்தாலும் கொஞ்சமாக பழகுங்க. இது நான் கம்பல் பண்ணல, இது உங்களுக்கு ஹெல்த் இன்னும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுகள் வந்து சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் மத்தியானம் வந்து என்ன லஞ்சோ அதை சாப்பிட்டுக்கோங்க. சோறு மட்டும் கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு மூணு நாலு மணி போல் ஒரு காஃபி டீ குடிப்பீங்கன்னா காஃபி டீ குடிங்க. க்ரீன் டீ குடிச்சா இன்னும் நல்லது. ஓகேவா? அப்புறம் நைட்டு ஃபுட்டுங்க. நைட்டு ஃபுட்டு ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், சிக்ஸ் டு சிக்ஸ் ஃபார்முலா. அதாவது ஆறரை மேக்ஸிமம் ஆறரை மணிக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, வெயிட்டே போடாது. அது ஃபாலோ பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு, அதாவது அட்லீஸ்ட் குறைஞ்சது படுக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஆனால் ஒரு கால் மணி நேரம் கம்பல்சரியாக வாக்கிங் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உங்களுக்கு தெரியாமையே வாக்கிங் பண்ணியிருப்பீங்க. இந்த வாக்கிங்கில் கலோரிஸ் வந்து நிறைய வந்து பேன் ஆயிருக்கும். ஓகேவா? இது உங்களுக்கு தெரியாமல் பண்ணுறது. ஏன்னா இப்போ நம்ம வந்து தெரிஞ்சே வாக் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நாள் போவோம், பத்து நாள் போவோம், அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா ஒன்று வந்து நேரம் இல்லைன்னு சொல்லுவோம், இன்னொன்று ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி வாக்கிங் பண்ணுற மாதிரின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தேடு நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு தெரியாமையே கொஞ்சம் கொஞ்சமாக வாக் பண்ணி பாடி கலோரியை எரிக்கிறீங்க. முக்கியமாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே உடனே வாக்கிங் பண்ணுறதால கலோரி ஸ்டோர் ஆகாது. இது வந்து பாடி வெயிட்டை குறைக்க உதவும். ஓகேவா? சரி, இப்போ ஜீன் மூலமாக பாடி வெயிட் போடக்கூடியவங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக என்னென்ன பண்ணணும்னா பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக சொல்லி பார்த்தாச்சு இந்த சைக்கிளிங் மாதிரியான விஷயங்கள் இருக்கலாங்க. இப்போ வந்து சைக்கிள்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் தான் சைக்கிளிங் பண்ணணும்னு கிடையாது. இந்த ஸ்டாட்டிக் சைக்கிள்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ வந்து சில ஜிம்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் பெட்டில் படுத்துட்டு வந்து ரெண்டு காலையும் நேராக தூக்கிட்டு கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி வைக்கலாம். அந்த மாதிரி சில எக்ஸசைஸ்களும் முறையாக பண்ணணும். பண்ணிட்டே வந்தீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு பாடி வெயிட் வந்து சருமம் குறையுது நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. ஆனால் ஒரு இது இருக்குங்க, இதில் ஜீன் மூலமாக வெயிட் போடவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு ஆறு மாதம் ஆனாலும் பரவாயில்ல வே பாடி வெயிட்டை குறைச்சாகணும்னு ஒரு மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பாடி வெயிட் வந்து குறையும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸசைஸ்கள் மூலமாகவும் நீங்கள் வந்து பாடி வெயிட்டை வந்து குறைச்சிக்கலாம். அந்த எக்ஸசைஸ் என்னன்னா, இப்போ பெட்டில் படுத்திருக்கீங்க இல்லையா, ரெண்டு காலையும் மேலே தூக்கி ஒரு பத்து செகண்ட் என்ன வரைக்கும் நிப்பாட்டி வைங்க. One two three four five six seven eight nine ஸ்லோவாக எண்ணுங்க. இது ஒரு பத்து தடவை பண்ணுங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைக்கிளிங் மாதிரி அது வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லை. உங்களுக்கு பாடி வெயிட் குறைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதையும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக குறையும். ஓ ஸோ நான் இந்த மாதிரி சொன்ன விஷயங்கள் ஈஸி டயட் ப்ளஸ் எக்ஸசைஸ், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களை அறியாமையே நீங்கள் செய்வீங்க. உங்களை அறியாமையே பாடி வெயிட்டும் சரன்னு குறையும், ஆரோக்கியமாக வாழ்வீங்க. இப்படி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ண அவர்களும் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். இப்படி எல்லோருமே ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. எனது பாடி வெயிட் குறைப்பதற்கான முக்கியமான ஒரு வீடியோ, அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.